Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
முதுமலை வனப்பகுதியில் அத்துமீறி மான் கூட்டங்களுக்குள் ஓடிய ஆந்திர மாநில சுற்றுலா பயணிகளுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து வனத்துறையினர் நடவடிக்கை. வார விடுமுறை என்பதால் நேற்று கேரள, கர்நாடக மாநிலங்களில் இருந்து நீலகிரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் முதுமலை வழியாக வருகை புரிந்தனர். அப்போது மன்றாடியார் என்னும் பகுதியில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் சாலையில் காரை நிறுத்தி மான் கூட்டங்களை வேடிக்கை பார்த்தனர். அப்போது இளைஞர் ஒருவர் திடீரென மான் கூட்டங்களுக்குள் ஓடினார். இதனால் மான்கள் அச்சமடைந்து சிதறி ஓடின. இதையடுத்து அந்த வாகனத்தை பிடித்த வனத்துறையினர் அத்துமீறி வனப்பகுதிக்குள் வாகனத்தை நிறுத்தியது மட்டுமல்லாமல் மான் கூட்டங்களுக்குள் ஓடியதற்காக சுற்றுலா பயணிகளுக்கு பதினைந்தாயிரம் அபராதம் விதித்தனர். முதுமலை சாலை வழியாக உதகை மற்றும் கேரள, கர்நாடகா மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் வனப்பகுதியில் வாகனங்களை நிறுத்தவோ இதுபோன்ற அத்துமீறிய செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.